வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். பொங்கல் வந்துடுத்து. இன்னும் நாள் எண்ணிக்கை தாங்க பொங்கல் வர்றதுக்கு. போகிக்கு அடுத்த நாள் பொங்கல் இல்லைங்களா? சிம்பிளாக ரங்கோலி கோலம் ஈஸியான மெத்தடில் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். ப்ளஸ் போட்டு இன்ட்டு போடுங்க, அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் மாதிரியே தான் அடுத்தடுத்த ஸ்டெப்பு நீங்கள் போட்டுக்கிட்டே போகணும். இந்த கோலம் வந்து நான் எப்போவுமே அடிக்கடி பொங்கலுக்கு போடுவேன். ஏன்னா வந்து ரங்கோலி கோலம் வந்து போடுறது வந்து ரொம்ப ஈஸி தாங்க. புள்ளியே தேவையில்லைங்க, கவுண்டிங்கும் எதுவே தேவையில்லை. ஒரே மாதிரி ஸ்டெப்பை பெருசு பண்ணி போடலாம் ரங்கோலி கோலத்தில். அது மட்டும் இல்லை, புள்ளி வச்சு கோலம் வந்து சிக்கு சிக்காக போடக்கூடாதுன்ட்டு சொல்கிறாங்க. ரொம்ப சிக்கல் இருக்கிற மாதிரி கோலம் போட்டால் சிக்கல் ஏற்படும்ன்ட்டு பெரியவங்க சொல்கிறாங்க. அதனால் புள்ளி வச்ச கோலம் வந்து சிக்கல் இல்லாமல், அதாவது புள்ளி வந்து வளைஞ்சு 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 நிறைய கொச கொசன்னு போடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி புள்ளி வச்ச கோலம் வந்து ரொம்பவே வந்து போடக்கூடாது. அது வந்து சிக்கலை, அதாவது குடும்பத்தில் சிக்கல் ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையும் தெரியாது. இது ரங்கோலி கோலம் வந்து பொதுவாக போடலாம். அது மட்டும் இல்லை, வாசலை அலங்கரிக்கிறது ரங்கோலி கோலம். அது மட்டும் இல்லை, புள்ளி வச்ச கோலத்துலேயும் நிறைய விதவிதமாக வந்திருக்குங்க. ஆனால் வளைவு அந்த சுழிவு வந்து கொஞ்சம் குறைச்சி போட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. கோலம் வந்து போடுறதுல கலர் பொடின்ட்டு இருக்குது. சிலவங்க என்ன செய்வாங்க, இது இருக்குல்ல, உப்பு இருக்கு இல்லைங்களா, உப்புல கலர் போட்டு அதை வந்து கோலத்தில் வந்து நடுவில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க கலர் பொடி.
நீங்கள் வந்து பச்சரிசி மாவை கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, நர நரன்ட்டு. அதில் கலர் பொடி வாங்கி மிக்ஸ் பண்ணி நீங்கள் ரங்கோலி கோலம் மேலே போட்டிங்கன்னா எம்போசிங்காக தெரியும். ரங்கோலி கோலம் போடுறது ஈஸி. நடுவில் வந்து எல்லோ கலர் ஃப்ளவர் பூ இருக்கும் இல்லைங்களா, அந்த பூவை நடுவில் வைப்பாங்க. அது ரொம்ப பொங்கல் அன்னைக்கு வைக்கிறது சிறப்புன்ட்டு சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி கோலம் போடும்போது செம்மண் வந்து அப்ளை பண்ணிட்டு போடுங்க. கோலம் வந்து எடுப்பாக தெரியும். செம்மண் வந்து நாட்டு மருந்து கடையிலேயே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.